ஹை கைஸ், இளமை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காலம். பலம் இருக்கும், அழகு இருக்கும், கல்வி இருக்கும், ரொம்ப சந்தோஷமான காலமாக இருக்கும். இதெல்லாம் இருந்தாலுமே கட்டுப்பாடு இருக்குதா? சரிங்களா? அந்த இடத்துல நமக்கு சில அறிவுரைகள் தேவைப்படுது. அதை நமக்கு thiruppugazhல அருணகிரிநாதர் சொல்றார். எந்த பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்தை திரு பத்தி திருநகை அப்படின்ற பாடல்ல செகண்ட் வேர்ஸ், அதாவது முக்கட்பர மக்கட் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கு தமரரும் அடிப்பேன அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பாட்டு வந்து இளமையில என்னென்னலாம் இருக்கு, அதனால நம்ம என்னென்னலாம் பண்றோம் அப்படின்றத பத்தி சொல்லும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மனிதன் இளமையில என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அழகா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, வலிமையா இருக்கணும். நிறைய பேருக்கு இப்ப இளமை காலத்துல செல்வமும், ஏன்னா தாய் தந்தை வேலை பாக்குறாங்க, அதனால செல்வமும் கிடைச்சிருது. சரிங்களா? சோ இளமைனா நல்ல லுக்ஸ், நம்ம வந்து அழகா இருக்கணும் அப்படின்றது நிறைய இளமையானவர்களுக்கு ரொம்ப பெரிய கனவு. அதனால ஒரு காம்ப்ளிமெண்ட், நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு அது ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டா இருக்கும். அதனால நம்ம இந்த இளமைன்றது என்னன்னா மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நேச்சுரலாவே ஹார்மோன்ஸ் நம்மளை வந்து செயல்படுத்துது. அப்படி நம்ம அப்படி நினைக்கும் போது என்னென்னலாம் பண்றோம் அதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜிம் போவோம், ஒரு ஜிம் பாடியா இருக்கணுங்க அப்படின்னு, நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம், ஒரு நல்ல கார் இருக்கணும், நல்ல வீடு இருக்கணும், அடுத்து சோசியல் மீடியால நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கணும், நல்ல மேக்கப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது, நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது. இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா? இருக்குதுன்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் தப்பா அப்படின்னா தப்பும் கிடையாது, இதெல்லாம் தேவையே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க அப்படின்றதுல தாங்க ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. நீங்களே உங்களை காரணம் கேட்டுக்கணும், ஏன் நம்ம இதெல்லாம் பண்றோம்? ஃபர்ஸ்ட் ரீசன், இப்ப உங்களோட ரீசன் வந்து பக்கத்து வீட்டுல ஜிம் போறாங்க அதனால நானும் ஜிம் போறேன், பக்கத்து வீட்டுல பண்றாங்க இல்ல எல்லாரும் பண்றாங்க அதனால நானும் பண்றேன். இந்த ரெண்டு ரீசன்ல உங்களோட ரீசன் இருந்துச்சுன்னா அங்கதாங்க பிரச்சனை. ஏன்னா அந்த மைண்ட் செட் வந்து தப்பு. இந்த இடத்துல அருணகிரிநாதர் நம்மளுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சின்னதா ஒரு மைண்ட் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப நீங்க ஜிம் போறீங்களா? போங்க. ஆனா உங்களை ஏன் ஜிம் போறீங்க அப்படின்னு கேட்டா, நான் ஹெல்த்தியா இருக்கணும் அதனால நான் ஜிம் போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கரெக்ட். அடுத்தது பணம் சம்பாதிக்கணுமா? பணம் சம்பாதிங்க, ரொம்ப சூப்பர். ஆனா ஏன் பணம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லார்கிட்டயும் நான் காமிக்கணும் அப்படின்றது ஒரு தவறான விஷயம். நான் எல்லாரோடைய பணத்துல போட்டி போடுறேன் அப்படின்றதும் தவறான விஷயம். இப்ப நீங்க பணம் சம்பாதிக்க அப்படின்னா உங்களை ரீசன் கேட்டா நீங்க உடனே என்னுடைய குடும்பத்தை மிடில் கிளாஸ்ல இருந்து ரிச் கிளாஸ் அது கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து கரெக்ட், நீங்க வந்து வின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்க, உங்களுக்கு சோசியல் மீடியால நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க அப்ப வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டதை வைரல் கண்டென்ட்டா போடாம அவங்களுக்கு நல்லதை நீங்க சொல்லி கொடுத்து அவங்க முன்னேற்றிங்கன்னா அதுவும் உங்களுக்கு பெஸ்ட். ஸோ இந்த மாதிரி கட்டுப்பாடு உள்ள இளமை வந்து சுய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. அப்படி நீங்க கட்டுப்பாடுள்ள இளமைத்தன்மையில இருந்தீங்கன்னா, அதாவது அமரரும் உங்களை அடிப்பேணுவாங்க, அதாவது தேவர்களும் உங்களை வாழ்த்துவார்கள், உங்களை ஆசீர்வதிப்பார்கள் அப்படின்றத இந்த பாட்டோட விளக்கம். அடுத்தது, இந்த இளமையில கட்டுப்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சுய வீழ்ச்சி, அதாவது பிற்காலத்துல நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றதுதான் இந்த பாட்டுல சொல்றாங்க. நமக்கு அது வேணாம், நம்ம எப்பயுமே சுய முன்னேற்றம், சுய உயர்வு இதுல நம்ம இருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கேர் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Bye friends.